தேவையெல்லாம் முடிச்சுக்குவோம். அப்புறம் போக்குவரத்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். எல்லாருக்கும் இல்லை, எல்லாம் ஒரு சின்ன
இந்த அடுப்பில் வந்து டீ வச்சுருக்கோம். நம்ம வீட்டுக்கு தம்பிங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க நம்மளை பார்க்குறதுக்கு. வந்து மாமிகிட்ட பேசி தம்பி வீடியோ
Hi hi hi.
அந்த குந்தாணி எங்க பார்த்தாலும் பாருங்க.
தம்பி வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மளை பார்க்குறதுக்காக வந்து மயிலாடுதுறையிலேருந்து வந்திருக்காங்க.
இன்னும் இருக்கு பாருங்க.
வந்து அதான் நம்மள்ட்ட எல்லார்ட்டையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்மாட்டையெல்லாம் ஃபோனில் பேசுகிறோம், பேசிகிட்டு இருக்காங்க.
Hi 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 friends. So நான் அமலாக்காவோடைய ரொம்ப பெரிய ஃபேன் தான், என்டையர் ஃபேமிலியோட பெரிய ஃபேன் தான்.
சொல்லுங்கள்.
ஸோ ஒரு சிக்ஸ் இயர்ஸாக நான் சப்ஸ்கிரைபராக இருக்கேன். ஸோ அதனால் எங்கள் ஃபேமிலியை பார்க்கறதுக்கு நான் வந்திருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இவங்களை பார்த்தது. ஸோ என்ன சொல்கிறதுனே தெரியல, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
இப்போ வீடியோவில் பார்த்தீங்கல்ல குந்தாணி, அது இன்னமும் இருக்கு.
அது
இன்னமும் எங்க கிச்சன்லேயே தான் வச்சிருக்கோம்.
அது வச்சுருப்பீங்க எங்கன்னா கொள்ளை எடுப்பாங்க, ஓரமாக இருக்கும். ஆமாம் ஆமாம், ஓரமாக இருக்கும்.
அது பார்க்குறீங்களா வீடியோ வர்றப்பெல்லாம்?
நான் ஃபேஸ்புக்கில் பார்த்து அப்போ தான் சரி யோசிச்சு நம்ம பக்கத்து ஆளுங்க மாதிரி இருக்கு.
அது
நச்சு போட வேண்டியதானே நம்மள.
தம்பி வந்துட்டு அமலாக்கா டீ சூப்பராக போடுவாங்க, ஸ்பெஷல் டீ குடிக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் ஏலக்காயெல்லாம் தட்டி போட்டு கொஞ்சம் டேஸ்ட்டாக கொடுக்கும்ன்ட்டு ஏலக்காயெல்லாம் போட்டுட்ருக்கேன்.
அமலா போய் இதே எடுத்து வந்துடவா நான்?
எதுங்க
பருப்பு வெந்துருச்சு தான். காய் வந்து
இந்த பெரிய அண்டாவில் என்ன பண்ணாங்க? சாப்பாடு செய்யவா?
சாம்பார் சாம்பார் இட்லி சாம்பார்.
ஏலக்காய்லாம் இப்போ தேவையில்லைங்க.
சரி ஆரம்பிச்சோன்னே முடிச்சு வச்சுட்டு போக சொல்லிட்டேன்.
இப்போ வேறு என்னக்கா உளுந்து அலசி நான் போட்டு விட்றேன் வடைக்கு.
போதும். அலசி அல்லே இதை எப்படி இறக்கும்?
அப்படியே அளந்துட்டு
இது பத்தாது தண்ணி.
அஞ்சாம்மா கிட்ட கொடுங்க ஏதாச்சும்.
போதும்
ஏன் பாப்பா செருப்பு போட்டு வந்தானே?
இன்னும் கொஞ்சம் ஊற்றுனா தேவலாம். ஏன்னா இப்போ கொதிச்ச தண்ணி மொண்டுக்கிட்டாலும் பரவாயில்ல. இந்த இதோட வைங்க தண்ணி. இன்னும் கொஞ்சம் ஊற்றுறேன். இவ்வளோ இன்னும் ஒரு
இதோ போதுதாங்க. 10 கிலோ அரிசி தானே?
10 கிலோ அரிசி தண்ணி பத்தாது, போதாது.
பத்தாது பத்தாதா?
இவ்வளோ வரணும் தண்ணி
ஆத்தா அந்த பாத்திரம் உங்களுக்கு வேணுமா? நீங்க
இல்லை
தாராளமாக வேணும்.
எதுக்கும் வேணுமான்னு கொடுங்க, கழுவிக்கட்டும்.
இல்லை எடுத்துட்டு போ.
தேவைப்பட்டா எடுத்துக்க.
சாம்பார் தாளிக்க போகிறாங்க அக்காலாம், அதுக்கு வரமிளகா கிள்ளிட்டு இருக்கு. பெருங்காயம் எடுத்து வச்சிங்களா? அது உபயோகம் கிடந்தது.
எப்படியா கத்தி வச்சிருக்கியா? இது அப்படியே கட்டும்.
சரி இருங்க, எல்லாத்தையும் அள்ளிட்டு வந்து
லெமன் இவ்வளோ லெமனா போதுமா? கரெக்டாக இருக்குமா? அதிகமாக தெரில.
இன்னும்
ம்
அமலா இவ்வளோ லெமனையும் ஊற்றணுமா?
நிறைய இருக்கு.
பார்த்துக்கிடுவோம் எப்படின்னு
ஆ
இல்லைங்க,
பார்த்துக்கிட்டு அக்கா இது பண்ணி கொடுத்து பார்த்துக்குவாங்க.
எல்லாத்தையுமே வெட்டிட்டாங்க.
ம் பார்த்துக்கிடுவோம் எப்படின்னு பார்த்துக்குவோம்.
அங்கே 50 பேருக்கு இன்னும் கொஞ்சம் குறைச்சி தான் வச்சுக்குவோம். ஒரு 10 வடை 20. ஏன் சாதத்துக்கு நிறைய தான்.
போடுங்க போடுங்க.
அவ்வளோதான்.
அடுத்து என்னக்கா போடு கிடக்கு?
என்ன எங்களை நெறி ஏறுது ஏறுது, நெறி ஏறுது எங்களுக்கு.
ம் மிளகா இன்னும் கொஞ்சம் போடுங்க, பத்தாது, நிறைய இருக்குல்ல. இல்லை, நம்ம அப்படியே எல்லாத்தையும் போட்டுருக்கீங்களா? காய போட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் உப்பு.
அக்கா இந்தாங்க பெருங்காயம்.
ஒரு கை போடு. நக்கியெல்லாம் பார்க்கக்கூடாது, உப்பும் பார்க்கக்கூடாது. இன்னொரு படி, இன்னொரு படி போட்டு. இல்லை இல்லை வேணாம், அதில் போட்டுக்கோ.
இல்லக்கா அக்கா நம்ம உப்பை பார்க்க மாட்டோம், அதில் குத்து மதிப்பா போட்டுருக்கேன்.
பருப்பு பார்க்கக்கூடாதுதான். ரெண்டு புடி போட்டிருக்கியா? அதில் போடவே இல்லை உப்பு.
எதுலையுமே உப்பு போடல, இப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போடுறீங்க.
இன்னொரு புடி போட்டுக்க, அவ்வளோதான். போடு,
போதும் உப்பு.
போதும் போதும். அதில் ஒரு புடி பத்தாது, அதில் ஒரு புடி போட்டுக்கோ.
ரெண்டு கை போட்டிருக்கு. ஃபுல்லா சூடா எடுப்ப.
ஆ ஃபுல்லாக வச்சு விடு. செத்த நேரம் வதக்கணுன்னா தூக்கி வச்சிருவோம். மூணு மரக்கா
ஆ என்ன மிளகா?
அரைப்போம்.
பச்சை மிளகா ஃப்ரிட்ஜில் ஒரு கவர்ல கட்டி இருக்கு பாருடா, கொத்தமல்லி புதினாவோட.
1.5 மரக்கா புளியோதரை, ஒரு மரக்கா லெமனு, ஒரு மரக்கா தாத்தாவுக்கு செஞ்சது.
நம்ம மண்ணை மாமி மசாலாவில் கொடுக்குற நாட்டு உளுந்து
ம் வடைக்கா வடைக்கா
அப்பப்போ விளம்பரத்துக்கு சொல்லிடணும். வடைக்கு இங்க மாவு காலையில நான் உளுந்து அரைச்சேன். உளுந்து திரும்ப அரிசி ஊற வச்சு திரும்ப அரைச்சிட்டு கிடந்த பாருங்க.
நல்லா இருக்கா? ஒரு கிலோ எவ்வளோ?
நிறைய உளுந்து காணுதுங்கக்கா.
வருது உளுந்து.
வரட்ட வரட்ட
சே ஹாய்.
ஒரு கிலோ எவ்வளோ?
உளுந்து வந்து நிறைய அப்படி
சமைச்சிக்கிட்டே இருந்தோம், மழை தூர ஆரம்பிச்சிருச்சு.
மழை தூறிட்டே தான் இருக்கு. தூரி தூரி அப்படியே ஸ்லோவாகுது. அதனால நாங்கள் சமைச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ சாப்பாடு இருக்கு, சாப்பாட்டுக்கு ஒலை போட்டுட்டோம். இது வந்து புளி ரசம் ரெடி ஆயிடுச்சு.
கரண்டி எங்க?
கரண்டி நீங்கள் தான் வச்சுருந்தீங்க, தாளித்து ஊற்றியாச்சு.
இருக்கு, அதில்
மாமி
மாமியா சாமி
மலையோடு சமையல்.
மழையோடு சமையல் ப்ரொமோட் பண்ணுறீங்கல்ல?
அதே மழைக்கேற்ற புளி ரசம். நாங்கள் நனைஞ்சிட்டு
அதுதான் நான் கேட்கல, ப்ரொமோட் பண்ணுறீங்கல்ல?
ரசம் நல்லா இருக்கா?
ரசம் வந்து சாமியெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்லணும். நம்ம இதில் வந்து நாங்கள் எச்சு பண்ணவே கூடாது, குத்து மதிப்பாக எல்லாம் போட வேண்டியதுதான்.
எங்க ஊர் ரசம். வர்ற வாசத்தை வச்சே தெரிஞ்சுக்க வேண்டியதான்.
ஆமாம்.
தண்ணி தண்ணி விடுங்க.
தண்ணி கொஞ்சம் தண்ணி குடத்தை தூக்கிட்டு வா.
ஆ? தண்ணி இருக்கா? தண்ணி கொடுங்க உனக்கு கொஞ்சம்.
கொஞ்சோண்டு தண்ணி கொண்டாங்க, கொண்டா சீக்கிரம்.
இந்த இதுலேயே தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை இதில்.
அதுல ஊற்ற வேண்டியது.
சீனு போடாத, இறங்கி ஓடு.
அக்கா, அந்த மிளகு பொங்கல் கடையை அதில் வச்சு விட்றலாம்ல.
அந்த அடுப்பு பத்த இல்ல, மிளகு
இதுலயே வச்சுடலாமா? சாம்பாரை மாற்றி விட்டுருவோமா மாமி? இந்த தண்ணியை அதில் ஊற்றிட்டு அந்த ட்ரம்மை கழுவி கொடுங்க மாமி.
பத்த வச்சு விடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டியா? இல்ல, எரியுது எரியுது, கூட வை.
சாம்பாரை அதில் மாற்றி ஜாலியாக இருக்கான். அவங்க அக்காலாம் வெளியில் சமையல் செஞ்சிட்டு இருக்காங்க. உள்ளார வந்து நான் சர்க்கரை பொங்கலும் வடையும் போட்டு எடுத்துட்டு இருக்கோம் நானும் பாப்பாவும். நான் வடை போட போட பாப்பா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. போதும்டா, எடுத்து விட்டுடுறேன்.
என்ன போதுமா அது?
இருக்கு, நாங்கள் அந்த ஒரு 100 லிட்டர் இருக்கே, 1 லிட்டர் தான் ஊற்றிருக்கேன்.
ம். ஆ. இப்படி போட்டு எடுத்தால் எப்போ எடுக்கிறது?
இந்த எண்ணெய் சட்டி அங்கே காலி ஆயிட்டுனா அதை எடுத்து வந்து பெருசாக மாற்றிக்கிறேன்.
ம்.
இருக்கட்டும், அந்த இது கலரிடட்டும், லெமன் சாதம் கலரிட்டாங்கன்னா எடுத்து விட்டுட்டு தாங்க. ஒன்று ஒன்றா எடுத்து விட்ருங்க அப்படியே. சமையல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. மாமாக்கெல்லாம் வண்டியில் ஏற்றிட்டு இருக்காங்க. எல்லா சாப்பாடும் ஏற்றியாச்சு.
சாமி, அந்த இட்லி இருக்கு பாருங்க.
ம், இந்தா வர்றேன் மாமி, வெயிட் பண்ணுங்க அப்படியே.
கடலை அதோட கொண்டு வாங்க. ஒன்றும் மூடிய காணும், செம்பட முடியல.
ஆ ம், அங்கே சமையல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் வண்டியில் ஏற்றியாச்சு.
நானும் எடுத்து எல்லாம் கொண்டு வருங்க.
பிள்ளைங்களும் எல்லாம் ரெடி ஆயாச்சு. ரெடி ஆயாச்சா அக்கா? போகலாமா? வேலையெல்லாம் முடிச்சு இப்போ தான் நாங்கள் பரபரப்பா.